ஏ மகிடாசூரா, உன்னை போல் ஒரு தவசிநாதனை காணும் பொழுது என் மனமானது மனம் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது.
சுவாமி, ஏங்கப்பா,
ஆமா, நீ எப்படிப்பட்ட ஒரு தவசிநாதே!
நான் எப்படிப்பட்ட ஆளு சார்?
உன்னை ஏன் கைலாச மலைக்கு நான் மாற மரியாதையோடு கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
ஏ ஏ ஏ ஏ
உன்னை நான் நேர்ல வந்து அங்க வந்து பார்த்திருந்தேன்னா நீ செய்த தவத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்காதது மாதிரி இருக்கும்.
சரி. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீ செஞ்ச வேலைக்கு வேலைக்கு அப்படி நினைக்கூடாது.
ஆ ஆ நீ செஞ்ச தவத்திற்கு சரி.
ஆ தவத்திற்கு உன்னை நல்ல ஒரு மரியாதை கொடுத்து கூட்டிட்டு வந்தோம்ப்பா.
ஆமையா, ஆமா ஆமா சுவாமி.
சரி, ஈராறு பனிரெண்டு வருடமாகி காற்று மழை புயல் தண்ணி குடிக்கல, ஆகாரம் சாப்பிடல, இப்படி ஐம்புலங்களை அடக்கி மூன்று ஆசைகளை வெறுத்து பனிரெண்டு வருஷத்தை மறந்திருக்கிறான்.
சரி. ஆமா. ஆ குடிக்கல, சாப்பிடல, வெறுத்து. ஆமாம் சுவாமி.
என்ன வர வேண்டும் என்று கேட்க சொல்கிறான் மன்னன் மகிடாசூரன்.
இறைவா, எப்பா மகிடா,
பரமேஸ்வரா, குறைகளை தீர்க்கும் குகநாதீஸ்வரா, ஆண்டவா கைலாசவாச அருள் பெருஞ்சோதியே, ஏன் தவம் இருந்தேன்னு கேட்கிறீங்க?
உன் தவம் எதற்காக?
உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறீங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
முதல்ல நான் என்ன வேணுங்கிறத கேட்க மாட்டேன்.
ஆ அட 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 ஏப்பா
எனக்கு என்னெல்லாம் வேண்டாம் தெரியுமா? இப்ப இருக்கதையே மறுபடியும் மறுபடியும் அதை வாங்கி வச்சு என்னத்துக்கு?
இல்ல மகிடா, என்னை நினைத்து தவம் இருக்க வருபவர்கள் எனக்கு ஆணையை கொடுங்க, பூனையை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க.
ஐயா ஆணைய கொடு, பூனையை கொடு, சேனையை கொடு,
இருந்தாலும் இல்லாத இல்லாததுக்கு அப்பா உன்னை பார்க்கும் போது எனக்கு இன்னும் மனசு பூரிப்படையுது.
அவன் என்ன இருந்தாலும் அதை சொந்தமான கேட்பான். இன்னும் என்னெல்லாம் கேட்பேன் பாருங்க.
எனக்கு புல் அறிக்கை ஐயா.
ஆடு மாடு மேய்ஞ்சிருந்தாங்க,
ஓ மகிடா,
வாயாம புல்லரிச்சுட்டு இருந்தான்
முதல் முதலாக என்னிடத்தில் வந்து எனக்கு எதெல்லாம் வேண்டாம்,
அப்படின்னு போது தெரியுமா?
உனக்கு என்னையா வேண்டாம்?
ஏ பகவானே, நாடும் வேண்டாம் நகரம் வேண்டாம், இந்த நாடும் வேண்டாம் நகரம் வேண்டாம், நான்கு வித செல்வம் வேண்டாம்,
என்னையா நாடு வேண்டாம், நகரம்
வேண்டாம்,
நாடு வேண்டாம்,
நகரம் வேண்டாம்,
நாலாவித
செல்வம் வேண்டாம், ஆடு வேண்டாம் மாடும் வேண்டாம், ஆடு வேண்டாம் மாடும் வேண்டாம், ஆயிரத்தில் அழிய வேண்டாம். வீட்டுக்குள்ளே சாகாமல் வெளியிலையும் சாகாமல் மூன்று நல்ல உலக மறை, மூன்று நல்ல உலக மறை
ஓஹோ ஆமம்மா சொல்லையா.
உலகமதை
எக்கடனே ஆள வேண்டும்.
மூன்று நல்ல உலகம்,
உலகமதை
மூன்று நல்ல
உலகமதை
உக்கடனே.
ஆள வேண்டும்.
ஆண்களாலே சாகாவரோ, ஆண்களாலே சாகாவரோ, ஆயிரத்தால் அழியாவரோ. ஏதவசிநாதா என்ன வர வேண்டும் மகிடாசுரா என்று கேட்டபோது மகிடன் சொன்னான், பகவானே
ஆண்டவா சுவாமி, முதல்ல எனக்கு என்ன வேண்டாம்?
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், நானாவித செல்வம் வேண்டாம்,
வேண்டாம், அடடடட. வேண்டாம், எல்லாம் எனக்கு இருக்கு.
ஆனா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
உனக்கு நீ என்னையா வேணும்?
ஏன் நாடு மகிடனுடைய கோட்டை மச்சரிசி வனத்திலே இருக்கிறது.
சரி,
அந்த மகேந்திரகிரி மண்டலத்திலே அரசாட்சி செய்வதற்கு ஒரு அரியணை அமைத்திருக்கிறேனே, அந்த அரியாசனத்திலே நான் ஆயிரம் வருஷம் அழியாம அந்த இடத்துல இருக்கணும் ஐயா.
மகேந்திரகிரி. சரி, ஆமா ஆமா, சரி. பாபா முத போட்டா ஒரு போடு.
ஆயிரம் வருஷம் அந்த சேர்ல நீ தான் இருப்பியா?
ஆ, நான் மட்டும்தான் இருக்கணும்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா சேர மாத்தணும், மாத்த முடியும்?
முடியாது முடியாது. எவ்வளவு பொன் பொருட்கள் தேடி வச்சிருக்கிறேன்,
அதானே என்ன எல்லாம் என்னட்டாங்க இருக்கு தெரியுமா?
இருக்கிறதெல்லாம் நான் தின்னு தீர்க்கணும்.
சரி, அதான் உன் அரியாசனத்துல ஆயிரம் வருஷம் நீ இருக்கணும்.
நானே இருந்து ஆட்சி செய்யணும்.
அது மட்டுமல்ல பகவானே, அதாவது பிறப்பை சொன்னேன், என்னுடைய இறப்பு எப்படி தெரியுமா?
வேற என்ன ஏப்பா, உன் இறப்பு எப்படி இருக்கணும்?
எப்படி தெரியுமா ஐயா? நான் வீட்டுக்குள்ள சாகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது, சாப்பிட்டுட்டு இருக்கும் போதும் சாகக்கூடாது, தூங்கும் போதும் சாகக்கூடாது, கொட்டாய் விடும் போதும் சாகக்கூடாது.
சாகாது சாகாது. சரி சரி அப்பா, ஓ சரி,
சில பேர் கொட்டாய் விட்டுட்டே இருப்பான் அப்படின்ட்டு போயிடுவான், அதனால தான் சில பேர் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், விற்கும் அதோடு போயிடுவான்.
முடிஞ்சிடும், வாய் வழியா போயிடுச்சு. ஆ, அவ்வளவுதான்.
அதனால நான் சாப்பிடும் போதும் சாகக்கூடாது, தூங்கும் போதும் சாகக்கூடாது, குளிக்கும் போதும் சாகக்கூடாது.
சரி அப்பா, சாகக்கூடாது சாகக்கூடாது.
அண்டவா ஐயா, வீட்டுக்குள்ள சாகக்கூடாது, வெளியே சாகக்கூடாது, இடையில சாகக்கூடாது.
ஏப்பா இந்த மாதிரி எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா கேட்பா, நான் சாகவே கூடாது.
ஆ ஆ அப்படி நான் கேட்டா நீங்க தர வேண்டிய இல்லையா?
ஆமா, அந்த வரம் உனக்கு கொடுக்க முடியாது.
ஆனால் என்னுடைய இறப்பு எப்படி இருக்க வேண்டும்?
எப்பா நீ இங்கெல்லாம் சாகக்கூடாதுன்னு சொன்னியே, உன் இறப்பு தான் எப்படி இருக்கணும்?
ஆணும் பெண்ணும் கூடி வாழ்ந்தால் ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
சாத்திகம்
மனிதர்கள் வயிற்றில் பிறப்பாத, அதாவது மனிதர்களுடைய கருவறையில் பிறக்காதே ஒரு பெண்ணா எனக்கு அழியிருக்கணும்.
பிறக்காத.
சிவன் யோசிச்சுட்டாரு, அட பாவி பயல, பன்னெண்டு வருஷமா இப்படித்தான் தவத்திருந்துட்டு இருந்தியா நீ?
இதெல்லாம் அங்கிருந்து யோசிச்சிருப்பார்.
மனுஷ வயசுல தானடா பிறப்பாங்க ஆணும் பண்ணும்.
மனிதன் பிறகுன்னா மனிதன் உடம்புல தான் பிறகு.
ஆனா என்ன கொலை செய்கிற பொண்ணு எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
வடிவத்தில் பெண்ணாக இருக்க வேண்டும், உடல் அமைப்பில் அவள் ஒரு ஆணாக இருக்க வேண்டும்.
பெண்
ஆணும் பெண்ணும் கலந்த ஒரு ஜென்மம்.
ஓ நடக்குமா?
என்ன கொலை செய்யணும்ப்பா?
மகிடா, என்னுடைய வர தவத்திற்கு நான் மயங்கினேன்.
ஐயா
சரி.
ஆ நான் ராத்திரியும் சாப்பிடாது, அப்போ காலையிலையும் சாப்பிடேன், சாவே மாட்டேன்.
நீ கேட்டபடி வரத்தை தந்தேன். பகலையும் ஜாமம் மாட்டேன், ராத்திரியும் ஜாமம்.
அது மட்டுமல்ல, முப்பத்து முக்கோடி தேவர்களின் இடத்திலே வந்து அடிமை வேலை புரிய வேண்டும்.
வேறுமையா எனக்கு ஏவல் பணிவிடை செய்யும் தேவர்கள் உணர்ந்தும் ஏவல் செய்வார்.
அம்மை சரஸ்வதி தேவி எப்போதும் வந்து நான் நினைக்கும் போதெல்லாம் வந்து அம்மா சங்கீதம் பாடணும்.
வருவாங்க வருவாங்க, நீ கூப்பிட நேரம் வந்து சங்கீதம் பாடு.
ஆஹ் அவங்க வரலைன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு உங்களை அனுப்பி விட்டுருவேன், அவங்கள கூட்டிட்டு வர்றது.
வருவாங்க வருவாங்க, கவலைப்பட.
மன்மதன் வந்து தாளம் போடணும்.
மன்மதனா மன்மதன் ரெடியா இருக்கிற போடுவான்.
ஆமா, அவர் தாளம் போடணும். ஒரு துளி உதிரம் கீழே விழுந்தால் ஒன்பதாயிரம் மகிடாசுரர்கள் உலகத்தில் அவதரிப்பான்.
அந்த வரம் உனக்கு நான் தருகிறேன்,
ஒருத்தன் செத்துட்டான்னா ஓராயிரம் பேர் அந்த இடத்துக்கு வருவான்.
அந்த வரம் உனக்கு நான் தருகிறேன்.
எதிர்த்தவன் கையில இருக்கக்கூடிய ஆயுதம் என் கைக்கு வரணும்.
சரி.
அவன் பலத்துல முக்காவாசி பலம் என்கிட்ட இருக்கணும். மகிடாசுரன் கொக்கானா.
இல்ல மகிழ மன்னன்னு சொன்னா எப்ப கொக்கான?
இல்ல, அது ஒரு பெருமைக்கு சொல்லுது ஐயா.
அதாவது சுவாமி, என்னுடைய இறப்பு என்பது என்னுடைய இறப்பு என்பது இம்முகத்திலே எனக்கு நேரக்கூடாது.
சரி.
ஆமா, இந்நிலை மாறும் போது, அதாவது என் நிலை மாறி தன்னிலையில் மாறி நான் இருக்கும் போதுதான் எனக்கு சாக்காலம் வரணும் அப்படின்ட்டாரு.
சரி, ஒரு மனுஷனுக்கு தண்ணியில எப்ப மாறும்?
செத்த பிறகுதானே மாறும்.
உன் முகம் எப்ப மாறும்?
என் தலையை எப்ப எடுப்பான்? தலையை எடுத்தாலும் செத்த அர்த்தம் தானே.
செத்து மண்ணுக்கு கொண்டு வச்சாலும் எறும்பு கூடாதான் தெரியும்.
இந்நிலை மாறும்போது தன்னிலை மாறலாம்.
சரி மகிழா, உனக்கு நான் கேட்டபடி வரம் தந்தேன்.
அப்படி என்று சொல்லு.
மன்னன்
அந்த நல்ல வேளையிலே ஆதி நல்ல பகவானோ என்ன என்ன சொல்லுகிறார்? ஏற்றதோறு மகிடனிடா வாருமிள்ளாய் நீ வாருமிள்ளாய் வாருமிள்ளாய் மகிடாசூரா வார்த்தை கொண்டு சொல்ல கேளு.
வாரும் பிள்ளா மகிழா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் கிருபையுடன் தந்தீனடா. போய் வருவாய் நீ போய் வருவாய் போய் வருவாய் என்று சொல்லி போக விடை தான் கொடுத்தா.
ஐயா அது வரைக்கும் கையை கட்டிக்கிட்டு கையை கும்பிடு போட்டு நின்னான்.
சரி.
கேட்ட வரம் தந்தேன் ஈசன் சொன்னதை விட்டு நெஞ்ச நிமிர்ந்துதான் மகடாசுரன். பரமேஸ்வரா,
இறைவா.
மச்சரிசி மனம் இந்த மகடனுடைய கோட்டைக்கு நான் செல்ல வேண்டுமானால் எனக்கு ஒரு புஷ்பகரதம் தாருங்கள்.
சரி, அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.
ஏன்னா இது வந்து இயற்கை.
சரி
காலில் நடந்து போறவன் சைக்கிள்ல போகணும்னு ஆசைப்படுவான், சைக்கிள்ல போறவன் பைக்கில் போகணும்னு ஆசைப்படுவான், பைக்கில் போறவன் பஸ்ஸில் போகணும்னு ஆசைப்படுவான், பஸ்ஸில் போறவன் ட்ரெயின்ல போகணும்னு ஆசைப்படுவான், ட்ரெயின்ல போறவன் கார்ல போகணும்னு ஆசைப்படுவான், கார்ல போறவன் ஃப்ளைட்ல போகணும்னு ஆசைப்படுவான்.
சரி, ஆசைப்படுவான், ஆசைப்படுவான், ஆசைப்படுவான் பிள்ளை. படுவான் படுவான். கார் ஆ போவான், கார்ல போறவன். ஆ ஆமா ஆமா.
இது உலக இயற்கை. ஆசை என்பது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறதுக்கு ஒரு இருபாடு இருப்புங்கிறது கிடையாது.
ஆ ஆ, ஆசை தீர்த்து நம்ம மனுஷன் போயிருக்காரு.
சேர்த்துருவாங்க இல்லையா? உனக்கு ஏதாவது உலகத்துல ஆசை இருக்கு? அறுபது வயசு எண்பது வயசு தாத்தா கிட்ட கேளு, தாத்தா உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா அப்படின்னு அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா?
ஆ ம் என்ன சொல்லுவாங்க?
இருபது வயசுல வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, அதை வாழணும்னு ஒரு சின்ன ஆசை எனக்கு இருக்குமா.
வாழ்க்கை இரு எப்படி இருபதுல வாழ்ந்து நடக்காது, முடியாது.
எண்பது வயசுல வாழ்ந்துக்கிடுவானா ஐயா? படுத்த இடத்துல இருந்து எழுந்துக்கிடுவாரா? அவரும் அதை சொல்லுவார்.
சரி
சில பையன் மாற்ற கேளு, ஏய் உன் வாழ்க்கையில உனக்கு என்ன லட்சியம் இருக்கு அப்படின்னு கேட்டா போதும், நல்லா படிச்சு பெரிய கலெக்டரா வருவேன், பெரிய டாக்டரா வருவேன் அப்படிமா.
அப்பா. ஆ ஆமா, ஆ கலெக்டரா வரும், டாக்டரு.
சில பையன்கிட்ட கேளு, ஏழே நீ வருங்காலத்துல நல்லா படிச்சு என்ன வரும்?
ஆ
படிச்சேன்னா படிக்காமலே பண்ணணும். என்னுடைய ஒரே லட்சியம் என் மாமன் பிள்ளைய கல்யாணம் பண்ணணும் அப்படி அதை ஒரு லட்சியமாவே கொண்டு தலைவான்.
மாமன் பிள்ளை, அது ஒரு குறிக்கோள்.
ஆமா.